கேட்டுக்கொள்கிறோம். வெற்றியின் சின்னம் தாமரை. தாமரை சின்னத்தில் வாக்களித்து அதிக வாக்குகள் வித்தியாசத்தில்.
பெரியோர்களே, தாய்மார்களே, விருதுநகர் தொகுதி வாக்காளர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, இங்கே இருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிறந்த இந்த மண்ணில் இங்கே பிரச்சாரம் செய்வதில் ரொம்ப பெருமையா இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய உற்சாக வரவேற்பும் உங்களுடைய அன்பும் உண்மையிலே எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாரதிய ஜனதா கட்சி வந்து என்னை மதித்து, என் திறமையை மதித்து, என்னை இங்க ஒரு வேட்பாளராக, அவங்களுக்காக ஒரு பிரதிநிதியாக, உங்களுக்கு பிரதிநிதியாக என்னை தாமரை சின்னத்தில் இங்க நிக்க சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இவ்வளவு வருஷமா தீவிர அரசியலுக்கு நான் வரவில்லை. நான் வந்து இருந்தேன், ஆனா எனக்கு நிறைய வேலைகள் இருந்தது, பிள்ளைங்க இருந்தாங்க, நிறைய வேலைகள் இருந்தது. ஆனா எல்லாரும் என்ன கேட்பாங்க, ஏன் நீங்க அரசியலுக்கு வரல அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லுவேன், என்னால 100% என் நேரத்தை ஒதுக்க முடியும் என்றால் அப்ப நான் அரசியலுக்கு வருவேன். இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த என் நாட்டாமை, என் கணவர், அவர் வந்து சொன்னாரு, உன்னால முடியும் அப்படின்னு சொன்ன உடனே, படத்துல இருக்கிற மாதிரியே இருக்கார்ல, அவர் சிரிச்சா இன்னும் அழகா இருப்பாரு. அதனால என்னை இதை கேட்ட உடனே சரி எஸ் அப்படின்னு நான் அந்த முடிவெடுத்தேன்னா, என்னுடைய நம்பிக்கை அந்த 100% மக்களுக்காக என்னால கொடுக்க முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. நான் இங்க வந்தா நீங்கள் என்னை பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்காக, உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக.